இன்பம், துன்பம், ஆசை, காதல், காமம், வெறுப்பு இவை அனைத்தும் போல பாசம் என்பதும் ஒரு உணர்ச்சி தான். அந்த உணர்ச்சி இயல்பை மீறின அளவாக மாறும்போது நிச்சயமாக அது ஒருபோதும் நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாது. இந்த கான்செப்டை மையமாக வச்சு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற அந்த புக்கு எழுதப்பட்டிருக்கு. வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்ற நம்பிக்கையோட நான் இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் தன்னுடைய சிறந்த எழுத்துக்காக கலைமாமணி விருது பெற்ற ஆசிரியர் விக்கிரமன் அவர்களுடைய கைவண்ணத்தில் உருவான பராந்தகன் மகள் அப்படின்ற புத்தகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த புக்கு எதை பற்றி பேசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தஞ்சையை தலைமையிடமாக கொண்டு ஆட்சி செய்த சோழர்களில் மிகுந்த பிரசித்தி பெற்றவர்களில் ஒருவர் பராந்தக சோழர். அவரை மையமாக வச்சு எழுதப்பட்ட இந்த வரலாற்று புனைவு நூல் தான் பராந்தகன் மகள். வரலாற்றில் நடந்த பல யுத்தங்களுக்கும் பிரளயத்துக்கும் காரணம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாரத்தை யார் தக்க வச்சுக்கிறது அப்படின்றது தான். அதுக்கு ஆரம்ப புள்ளி ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று மண், இன்னொன்று பெண். ஆனால் இந்த வரலாற்றில் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. ஒரு தந்தை தன் மகள் மீது வைத்த பாசம், அந்த பாசத்திற்கு அவர் கொடுத்த விலை எந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, தன் வாழ்நாளில் இதுவரைக்கும் தோல்வியை சந்திக்காத பராந்தக சோழர் ஒரு மிகப்பெரிய போரில் தோல்வியடைகிறார். அவருடைய உற்ற நண்பரும் உயிர் தோழருமான கண்டாரன் அப்படின்ற பக்கத்து நாட்டு மன்னருடைய நட்பை அவர் இழக்கிறாரு. தன்னுடைய மூத்த மகன் சோழ நாட்டின் அடுத்த மன்னனாக போற இளவரசனுடைய உயிரும் அந்த போர்ல போகுது. சோழ நாட்டு படையின் தளபதியின் புனிதமான காதல் அந்த போர்ல சிதைக்கப்படுது. கடைசியா தன் சொந்த நாட்டு மக்கள் சோழ நாட்டு மக்களாலே பராந்தக சோழர் வெறுக்கப்படுறாரு. இத்தனைக்கு காரணம் அவர் தன் மகள் மீது வைத்திருந்த கண்மூடித்தனமான பாசம். ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ள போலாமா? தன்னுடைய கப்பற்படையை கூப்பிட்டுக்கிட்டு இலங்கை மேல போர் தொடுத்து இலங்கை மன்னனை வெற்றி கொண்டு திரும்ப தன் நாட்டுக்கு கப்பல் மூலயமா வருகிற சோழ படையையும் மாமன்னர் பராந்தக சோழரையும் வரவேற்கிறதுக்காக அந்த நாட்டு மக்கள் எல்லாரும் திரண்டு கடற்கரையில வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பராந்தக சோழரும் அவருடைய படை முழுவதும் கப்பல் மூலியமா வந்து துறைமுகத்துல இறங்குறாங்க. அவரும் அவரது படைகளும் துறைமுகத்துல இருந்து கோட்டைக்கு வர வழி ஃபுல்லாவே மக்கள் சாலையோட இரண்டு பக்கமும் திரண்டு நின்று மலர்களை தூவி வரவேற்கிறாங்க. தங்களுடைய வாழ்த்துக்களையும் வெற்றி களிப்பு சந்தோஷங்களையும் அவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க. பராந்தக சோழருக்கு 4 மகன்கள், 2 மகள்கள். அதுல மூத்த மகள் மேல பராந்தக சோழர் அளவு கடந்த பாசமும் அன்பும் வைத்திருந்தாரு. மற்ற மகன்கள் மகள்களை காட்டிலும் அந்த பொண்ணு மேலதான் அவரு ரொம்ப உயிரே வச்சிருந்தாரு. அவர் கோட்டைக்கு வந்ததும் முதல்ல பாக்குறது அவருடைய மூத்த மகளை தான். அந்த பொண்ணும் தன் அப்பா மேல உயிரே வச்சிருக்கா. அவங்க அப்பா வந்ததும் ஓடி போய் கட்டி பிடிச்சி அவளுடைய பிரிவின் வேதனையும் இப்ப அவரை பார்த்த உடனே கிடைச்ச சந்தோஷத்தையும் தன்னுடைய அப்பாவுக்கு அவ கன்வே பண்றா. தன்னுடைய மூத்த மகளுக்கு அடுத்தபடியா சோழர் அதிகமும் விரும்புறது அவருடைய மூத்த மகன், சோழ நாட்டுடைய தற்போதைய இளவரசன். தன்னுடைய மகன் மேல அவர் ரொம்ப பாசமும் மரியாதையும் வச்சிருந்தார். ஏன் பையன் மேல மரியாதை அப்படின்னா, இதுக்கப்புறம் தன்னுடைய லெகசியை இந்த உலகத்துக்கு எடுத்து உரைக்க போறது தன்னுடைய பையன் தான். அந்த அளவுக்கு அவரு தன் பையன் மேல நம்பிக்கையும் வச்சிருந்தாரு. ஏன்னா அவர் ரொம்ப திறமசாலி. கடற்கரையிலிருந்து கோட்டைக்கு வந்த பராந்தக சோழர் தன்னுடைய மகன்கள் மகள்கள் கிட்ட கொஞ்ச நேரம் செலவழிச்ச பிறகு அவர் உடனடியா அரசவையை கூட்டுறாரு. அரசவை கூட்டி, நமக்கு கிடைச்ச இந்த பெரிய வெற்றியை நம்ம மக்கள் கூட பகிர்ந்துக்கணும், அதுக்காக ஒரு பெரிய திருவிழாவை ஏற்பாடு பண்ணுங்க. அந்த திருவிழா சிதம்பரத்துல இருக்கிற தில்லை நடராஜர் கோயிலை மையப்படுத்தி நடக்கட்டும். என்னுடைய இந்த வெற்றியை சிவனுக்கு நான் அர்ப்பணிக்கணும். அதனால தில்லை நடராஜர் கோயில்ல ஒரு மிகப்பெரிய திருவிழாவை நீங்க ஏற்பாடு பண்ணுங்க.
அதுக்கான அழைப்பை நம் நாட்டு மக்கள் எல்லாருக்கும் கொடுங்க அப்படின்னு ஒரு உத்தரவை மன்னர் அமைச்சர்களுக்கு பிறப்பிக்கிறாரு. ஏற்பாடுகள் எல்லாம் விமர்சையா துரிதமா போயிட்டு இருக்கு. இன்னும் சில வாரங்களே இருக்கு திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு. இந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னா, சோழ நாட்டு இளவரசருக்கு உளவு படையின் மூலமா ஒரு தகவல் வருது. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, மர்ம முறையில சோழ நாட்டுக்குள்ள தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் உளவு படையின் மூலமா இளவரசருக்கு வருது. அந்த உளவு படை தகவல் கொண்டு வந்தது யாருன்னு பாத்தீங்கன்னா குமரன். அவன் ஒரு சாதாரண படைவீரன், ஆனா அவன் மிக மிக திறமசாலி, பலசாலி, புத்திசாலியும் கூட. குமரனும் சோழ நாட்டு இளவரசரும் நெருங்கிய நண்பர்கள். மர்ம முறையில சோழ நாட்டுக்குள்ள தாக்குதல் நடத்த திட்டமிட்டு இருக்கிறதா ஒரு தகவல். இப்படி ஒரு செய்தியை கேட்டதும் இளவரசன் என்ன சொல்றான்னா, குமரா, இந்த விஷயத்த நீ அரசவையில யாருக்கிட்டையும் சொல்ல வேணாம். மக்கள் எல்லாரும் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இலங்கைக்கு போருக்கு போயிட்டு வந்ததால நம்ம வீரர்களும் ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. இந்த விஷயம் இப்ப நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் தெரிய வந்தா நடக்க போற கோவில் திருவிழா, மக்களோட சந்தோஷம் எல்லாமே பாதிக்கப்படும். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதை நாமளே சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இளவரசர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேரா பராந்தக மன்னர்கிட்ட போயிட்டு, அப்பா, உளவுத்துறையின் மூலியமா எனக்கு ஒரு விஷயம் வந்திருக்கு. அந்த விஷயத்தோட உண்மைத்தன்மையை ஆராய்கிறதுக்காக நான் கொஞ்சம் நம்ம நாட்டோட எல்லை வரைக்கும் போயிட்டு வர வேண்டியதா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சில தினங்கள்ல நாம சிதம்பரம் போக வேண்டியது இருக்கு. அங்க திருவிழாக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த நாட்டோட இளவரசர் நீ இல்லாம எப்படி அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் கேட்கிறாரு. அதுக்கு இளவரசர் என்ன சொல்றாருன்னா, அப்பா நீங்க அங்க போங்க, நான் போய் அந்த விஷயம் என்னன்றதை பார்த்துட்டு அதனுடைய உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சிட்டு நான் டைரக்டா உங்க கூட வந்து சிதம்பரத்தில் நடக்கிற திருவிழால ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்னு இளவரசர் மன்னரை கன்வின்ஸ் பண்ணிட்டு அங்கிருந்து உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறாரு. அரசவைக்கும் அரசருக்கும் தெரியாம இளவரசர் என்ன பண்றாருன்னா, தன்னுடைய உற்ற நண்பனான குமரனை கூப்பிட்டுக்கிட்டு ஒரு சிறிய படையை எடுத்துக்கிட்டு சோழ நாட்டோட எல்லைக்கு விரைந்து போறாரு. அங்க போனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா, குமரன் சொன்னது போலவே எதிரிகள் அங்க முகாமிட்டு தங்கியிருக்காங்க, போருக்கு தயாராகிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் இளவரசரும் குமரனும் அவங்களோட வந்த அந்த படை வீரர்களும் அந்த எதிரிகளோட கூடாரத்தை அழிச்சு எல்லா படை வீரர்களையும் சரமாரியா தாக்கி அந்த எல்லையை விட்டு எல்லாரையும் அடிச்சு துரத்துறாங்க. சோழ நாட்டோட எல்லையை பலப்படுத்தி பாதுகாப்புக்காக அங்க சில படை வீரர்களை காவலுக்கு நியமிச்சுட்டு இளவரசரும் குமரனும் அங்கிருந்து டைரக்டா சிதம்பரத்தில் நடக்கிற திருவிழாக்கு வந்து கலந்துக்கிறாங்க. கோவில் திருவிழா ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துட்டு இருக்கு. அந்த திருவிழாவின் ஒரு பகுதியா பராந்தக சோழர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடராஜர் கோயிலோட மேற்கூரைய தங்கத்தால அவரு வெய்து கொடுக்கிறாரு. சோழர் சிவபெருமானுக்கு செய்த அந்த காணிக்கையும் அந்த கௌரவத்தையும் பார்த்து மக்கள் எல்லாரும் பூரிச்சு போறாங்க, ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. திருவிழா நல்லபடியா முடியுது. முடிந்த உடனே சோழ நாட்டு எல்லையில எதிரிகள் கூட இளவரசரும் குமரனும் சேர்ந்து நடத்திய அந்த பெரும் தாக்குதல், அந்த சிறப்பான போர் பற்றிய செய்தி மன்னரோட காதுகளுக்கு வந்து எட்டுது. எவ்வளவு பெரிய விஷயத்த தன்னுடைய மகன் திறமையா கையாண்டு மக்களோட சந்தோஷம் கெட்டு போகாம எவ்வளவு பெரிய போரை தன்னுடைய மகன் முடிச்சிட்டு வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சு மன்னர் ரொம்ப பூரிச்சு போறாரு. தன் மகன் மீது வைத்திருந்த மதிப்பு இன்னும் ஒரு படி அவருக்கு மேல போகுது. தன் மகனை நினைச்சு உள்ளார்ந்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. திருவிழா முடிஞ்சு வர வழியில இளவரசரும் குமரனும் குதிரையில வரும்போது பேசிக்கிட்டு வராங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இளவரசருடைய நண்பன் குமரன் இளவரசருடைய இரண்டாவது தங்கச்சியை வந்து காதலிக்கிறான். அவங்களும் குமரனை காதலிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்க அந்த காதலை பத்தி இளவரசன் வந்து குமரன் கிட்ட பேசிட்டு வரான். நீ ஒன்றும் சஞ்சலப்பட வேணாம், நல்ல நேரம் வரும்போது என்னுடைய அப்பா கிட்ட நான் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லி உன்னையும் என்னுடைய தங்கச்சியும் சேர்த்து வைக்கிறது என்னுடைய பொறுப்பு. என் தங்கச்சி என்னை முழுவதுமா நம்பியிருக்கா, என் தங்கச்சிக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உனக்கும் என் தங்கச்சிக்கும் திருமணம் செய்து வைக்காம நானும் திருமணம் பண்ணிக்க மாட்டேன். அதே சமயம் உங்க ரெண்டு பேருக்கும் நல்ல விதமா திருமணம் பண்ணி வச்சுட்டு தான் நான் அரசனா அரியணை ஏறுவேன் அப்படின்ற ஒரு சத்தியத்தை தன்னுடைய நண்பனுக்கு சோழ இளவரசர் கொடுக்குறாரு. சில நாட்கள் இப்படி போயிட்டு இருக்க சமயத்துல சோழ நாட்டுடைய பக்கத்து நாட்டு மன்னன் ஒருத்தன் இருக்கான். அவனுடைய முழு நேர வேலையே மது, மாது, சூது, இது எல்லாத்துலயும் டைம் ஸ்பெண்ட் பண்றதுதான் அவனுடைய ஃபுல் டைம் ஜாப். மொத்தத்துல ஒரு பொறுப்பற்ற அரசன் எப்படி இருக்கணுமோ அதுக்கு உதாரணம் தான் அவன். அவன் சோழ நாட்டுக்கு வணிக ரீதியா வரும்போது அவனும் பராந்தக சோழருடைய மூத்த மகளும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இரண்டு பேரும் காதல் வலையில விழறாங்க. அவனுடைய உண்மை குணமும் உண்மை தன்மையும் தெரியாத சோழ மன்னருடைய மூத்த மகள் அவனை காதலிக்க ஆரம்பிக்கிறாங்க. அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தன்னுடைய ஆசையை முடிவா எடுத்துட்டு போயிட்டு தன்னுடைய தந்தை இடத்துல அவங்க தெரிவிக்கிறாங்க. இது வரைக்கும் தன் மகளுக்கு எல்லாமே பிடிச்சதா பண்ண பராந்தக சோழர் தன் மகளுடைய வாழ்க்கை விஷயத்திலும் அவளுக்கு பிடிச்சது கிடைக்கணும், அவளுக்கு பிடிச்ச மாதிரியே நடக்கணும் அப்படின்னு நினைச்சு அந்த காதல் திருமணத்துக்கு பராந்தகர் சரின்னு சொல்றாரு. இந்த விஷயம் அவருடைய நண்பர் கண்டாரன் காதல விழும்போது அவர் இதுக்கு ஆட்சேபனை தெரிவிக்கிறார். கண்டாரன் பாத்தீங்கன்னா மன்னர் பராந்தக சோழருடைய உற்ற நண்பர், உயிர் தோழர். கண்டாரன் சோழ நாட்டுக்கு உள்ள இருக்க ஒரு சிற்றரசரோட மன்னர் அவர். அவரு பாத்தீங்கன்னா பராந்தக சோழர் கூட அவருடைய ஆரம்ப காலத்துல இருந்து இருக்காரு. இது வரைக்கும் பராந்தக சோழர் போன எல்லா போர்லையும் அவர் கூட தோளுக்கு தோளா நின்று அவருக்கு ஆபத்து ஏற்படுற நேரத்தெல்லாம் தன் உயிரை துச்சமா மதிச்சு சண்டை போட்டு பல போர்ல பராந்தக சோழரை காப்பாத்தி வெற்றிக்கு வழிவகுத்து கொண்டு சென்றவர் அவர்தான். அவருக்கும் பராந்தக சோழருக்கும் நடுவில் இருந்த நட்பு ரொம்பவே பலமானது. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்படி நீங்க வேற ஒரு நாட்டுல போய் சம்மந்தம் பண்றது சரி கிடையாது. நம்ம நாட்டிலே பல சிறு குறு மன்னர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்தாதான் அந்த நாட்டு மக்களும் அந்த நாட்டு படை வீரர்களும் எல்லையில நமக்கு பாதுகாப்பா இருப்பாங்க. இப்படி நீங்க வேற ஒரு நாட்டுல போய் சம்மதம் பண்றது நம்ம மரபுக்கு அகேன்ஸ்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல இது நமக்கு பிரச்சனையா வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கண்டாரன் சொல்றாரு. தன்னுடைய உயிர் நண்பன் கண்டாரன் சொல்றதை கொஞ்சம் கூட காதுல வாங்காத சோழ மன்னர் என்ன பண்றாருன்னா, என்னுடைய மகள் திருமணத்தை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், தேவையில்லாம இதுல யாரும் வந்து தலையிட வேணாம் அப்படின்னு சொல்லி கண்டாரனை அவமதிச்சு அந்த அரசவையிலிருந்து மன்னர் வெளியே கிளம்புறாரு. இதை கொஞ்சமும் எதிர்பாராத கண்டாரன் அரசவையிலிருந்து சோகமா வெளியே வராரு. அதன் பிறகு அவர் திரும்பவும் சோழ நாட்டு அரசவைக்கு வரல, அவர் திரும்ப தன்னுடைய நாட்டுக்கே போயிட்டாரு. பராந்தக சோழர் தாம் பொண்ணு ஆசைப்பட்டது போலவே அவள் காதலிச்ச அந்த பக்கத்து நாட்டு மன்னருக்கே ரொம்ப கிராண்டா கல்யாணம் பண்ணி கொடுத்து அனுப்புறாரு. வெகு விமர்சையா அனுப்பி வைக்கிறாரு. இந்த கல்யாணம் முடிஞ்ச ரொம்ப கொஞ்ச நாள்லயே அந்த நாட்டுல உள்நாட்டு கலவரம் ஏற்படுது. எந்த நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப சோழ மன்னருடைய பொண்ணு கல்யாணம் பண்ணி மருமகளா போயிருக்காங்க பாத்தீங்களா, அந்த நாட்டுல என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்னது போலவே அந்த மன்னன் மிகவும் பொறுப்பற்றவன். அந்த நாட்டை எவ்வளவு மோசமா கையாள முடியுமோ அவ்வளவு மோசமா கையாண்டு அந்த மக்களை ஆட்சி பண்ணிட்டு இருந்தான். மக்கள் ஒரு கட்டத்துல பொறுத்து பொறுத்து பார்த்து தன்னிச்சையா பொங்கி எழுந்து போராட்டத்துல குதிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த போராட்டத்துல மக்கள் மட்டும் கிடையாது, அரசனுக்கு எதிராக இருந்த இன்னொரு படையும் அந்த போராட்டத்துல கலந்து அந்த நாட்டுல மன்னருக்கு எதிரான கலவரத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சீக்கிரத்திலே அந்த கலவரம் ரொம்ப உச்சக்கட்ட போரா மாறுது. அதன் விளைவு அந்த பொறுப்பில்லாத மன்னனும் அவனோட படையும் அந்த நாட்டிலிருந்தே விரட்டியடிக்கப்படுறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பராந்தக சோழருடைய பொண்ணும் அவருடைய மருமகனும் நாட்டை விட்டு அகதியா அடிச்சு விரட்டப்படுறாங்க. தப்பிச்சு ஓடி வந்த அந்த பொறுப்பில்லாத மன்னன் அவனுடைய மனைவி, அதாவது சோழருடைய பொண்ணு, இவங்க ரெண்டு பேரும் சோழ நாட்டுக்கே வந்து பராந்தக சோழருடைய கோட்டையில தஞ்சம் அடைகிறாங்க. தன் மகள் வந்திருந்த கோலத்தை பார்த்ததும் பராந்தக சோழர் பொங்கி எழறாரு. என் மகளை ராணி மாதிரி வளர்த்திருந்தேன், இப்படி அவளை போர்க்கைதி மாதிரி அடிச்சு துரத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த நாட்டு மேல போர் தொடுக்கிறதுக்காக தன்னுடைய மூத்த மகன் சோழ இளவரசனை கூப்பிட்டு உடனடியாக அந்த நாட்டு மேல போர் தொடுத்து போ, அங்க இருக்கிற மொத்த பேரையும் சிறைபிடிச்சு அந்த நாட்டை நம்ம கண்ட்ரோல கொண்டு வந்து உன்னுடைய தங்கச்சியை என்னுடைய பொண்ணை மறுபடியும் அந்த அரியாசனத்துல உட்கார வை, இது நீ எனக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மகனுக்கு ஆணையிடுறார் பராந்தக சோழர். பராந்தக சோழருடைய ஆணையை ஏற்று இளவரசர் என்ன பண்றாருன்னா ஒரு பெரும் படையை கூப்பிட்டுக்கிட்டு பக்கத்து நாட்டுக்கு போருக்கு போறாரு. அங்க போனதும் அங்க நடக்கிற போர் இளவரசர் எதிர்பார்த்த மாதிரி கிடையாது. ஏன்னா அங்க நடக்கிறது ஒரு நார்மலான போர் கிடையாது. அங்க நடக்கிறது மக்கள் போராட்டம். சாதாரணமா போர் வீரர்கள் சண்டை போடுறது வேற, மக்கள் தங்களுடைய வாழ்வுக்காகவும் தங்களுடைய விடுதலைக்காகவும் சண்டை போடுறது வேற. அவங்களுடைய தாக்குதல் ரொம்ப கோபம் கொண்டதாகவும் ரொம்ப ஆக்ரோஷமாகவும் இருந்தது. ஸோ இளவரசன் நடத்திட்டு இருந்த அந்த போர் எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் அதிக டைம் எடுத்தது, அதிக படை வீரர்களும் தேவைப்பட்டாங்க. இந்த மாதிரி இளவரசன் இங்க போர் பண்ணிட்டு இருக்கும் போது பேரலல்லா சோழ நாட்டுல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சோழ நாட்டுடைய வடக்கு மற்றும் மேற்கு எல்லைகளில் எதிரிகள் உட்புற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற செய்தி பராந்தக சோழருக்கு வருது. இந்த விஷயத்தால பராந்தக சோழர் ரொம்ப கலக்கம் அடைகிறாரு. சோழ நாட்டுல இப்ப போதிய படை வீரர்களும் படையும் இல்லை. இருந்த பெரும் படையை திரட்டி தான் பக்கத்து நாட்டுக்கு தன் மருமகனுடைய அரியாசனத்தை மீட்டெடுக்கிறதுக்காக பக்கத்து நாட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அதனால இப்ப சோழ நாட்டுல போருக்கு தேவையான படைகள் இல்லை. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் எதிராளிகள் இப்போ வடக்கு மற்றும் மேற்கு திசைகளில சோழ நாட்டுக்குள்ள நுழைந்து வர ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் பராந்தகருக்கு புரியுது. அவர் என்ன பண்றாருன்னா உடனடியா தன்னுடைய நண்பனுக்கு தூது அனுப்புறாரு. தன்னுடைய நண்பன் யாரு? கண்டாரன். இது போல உடனே நம்ம போருக்கு போகணும், உன்னுடைய படைகளை கூப்பிட்டுட்டு வா அப்படின்னு தூது அனுப்புறாரு. பராந்தகருடைய மூத்த மகளின் திருமண விஷயத்தில் அவமானப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்ட கண்டாரன் அந்த கோபத்திலிருந்து இன்னும் மீண்டு வரல. அதனால கண்டாரன் பதிலுக்கு என்ன ஓலை அனுப்புறாருன்னு பாத்தீங்கன்னா, நட்பா உன்னுடைய மகளான்னு பார்க்கும்போது நீ தேர்ந்தெடுத்தது உன்னுடைய மகள், அதே போல நட்பா என்னுடைய தன்மானமா அப்படின்னு தேர்ந்தெடுக்கும் போது நான் என்னுடைய தன்மானத்தை தேர்ந்தெடுக்கிறேன், என்ன அவமானப்படுத்தின அந்த அரசவைக்கு நான் மறுபடியும் வரமாட்டேன் அப்படின்னு கண்டாரன் பதிலுக்கு ஓலை அனுப்புறாரு. இந்த பதில கொஞ்சமும் எதிர்பாராத பராந்தக சோழர் அதிர்ச்சியிலையும் சோகத்திலையும் மூழ்கிறாரு. இப்படியே சில நாட்கள் செல்ல செல்ல சோழ நாட்டுடைய வடக்கு பக்கமும் மேற்கு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சமா எதிரிகள் கையில போயிட்டு இருக்கு. இந்த விஷயம் மேலும் மேலும் பராந்தகருக்கு கவலையையும் சோகத்தையும் கொடுத்தது. அவருக்கு இப்ப இருக்கிறது ஒரே ஒரு வழி மட்டும்தான். அதுதான் அவருடைய நண்பர் கண்டாரன் ஆரம்பத்திலே சொன்னது. சோழ நாட்டுடைய எல்லையில இருக்க சின்ன சின்ன நாடுகள் கூட நாம திருமண உறவு வைத்தாதான் நம்மளுடைய எல்லைகள் பலப்படுத்தப்படும் அப்படின்னு அவர் சொன்னது. அதனால இப்ப என்ன பண்றாருன்னா, சோழ நாட்டுடைய மேற்கு எல்லையில இருக்க ஒரு நாட்டுக்கூடையும் வடக்கு எல்லையில இருக்க ஒரு நாட்டுக்கூடையும் நாம திருமண சம்பந்தம் வச்சுக்கணும் அப்படின்னு இவர் முடிவு பண்றாரு. அதாவது பொன் கொடுத்து பொண்ணு எடுக்கிறது. மேற்கு எல்லையில இருக்க நாட்டிலிருந்து பெண்ணை எடுத்து தன்னுடைய மூத்த மகனான இளவரசருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம். அதே போல வடக்கு எல்லையில இருக்க நாட்டிலிருந்து மணமகனை கொண்டு வந்து தன்னுடைய ரெண்டாவது பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்றது அவருடைய ஐடியா. ஆனா தன்னுடைய இரண்டாவது மகளும் இளவரசருடைய உற்ற நண்பனும் உயிர் தோழனுமான குமரனுக்கும் காதல் இருக்கிறது மன்னருக்கு ஆல்ரெடி தெரியும். ஆனா இப்போ அவர் இருக்கிற நிலைமையில இதை அவர் மைண்ட் பண்ண விரும்பல. இந்த இடத்துல அவர் ஒரு ட்ரிக்கியான ஒரு விஷயம் பண்றாரு. என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய இரண்டாவது மகளின் காதலனும் இளவரசனின் உற்ற நண்பனுமான குமரனை அழைத்து வர சொல்லி அரசாணை அனுப்புறாரு. குமரன் வந்ததும் அவங்கிட்ட பராந்தக மன்னர் பேசுறாரு. வீரா, உன்னுடைய திறமை எனக்கு தெரியும். இப்போது இந்த சோழ நாடு ஒரு பெரிய ஆபத்துல இருக்கு. அதற்கான தீர்வும் இந்த நாட்டோட பெருமையும் உன்னோட கையில தான் இருக்கு அப்படின்னு மன்னர் சொல்றாரு. அரசே, என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, என்னோட உயிரை கொடுத்து இந்த நாட்டுடைய கௌரவத்தை நான் காப்பாத்துவேன் அப்படின்னு குமரன் சொல்றான். அதுக்கு மன்னர் சொல்றாரு, உன்னுடைய உயிரை கொடுக்க வேணாம், உன்னுடைய காதலை மட்டும் கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாரு. மன்னர் என்ன சொல்றாரு அப்படின்னு தெரிஞ்சு குமரன் ஆச்சரியப்படுறதுக்குள்ளே அவர் அடுத்த விஷயத்தையும் சொல்றாரு. சோழ நாட்டின் வடக்கு எல்லை மற்றும் மேற்கு எல்லையில் இருக்க நாடுகள் கூட நாம திருமண சம்பந்தம் வச்சுக்க போறோம். அது சம்பந்தமா ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஓலை அனுப்பிட்டேன். நீ தான் சோழ நாட்டின் அரசு தூதுவனா போய் அந்த நாட்டு மன்னர்கள்கிட்ட பேசி இந்த திருமண சம்பந்தத்தை நீ பேசி முடிச்சு இந்த நாட்டுக்கு நல்ல செய்தியோட வரணும் அப்படின்னு குமரன் கிட்ட ஒரு வேண்டுதலை கொடுக்குறாரு. குமரன் பராந்தக சோழரை நோக்கி, அரசே, ஒரு சாதாரண படைவீரனான என்ன நம்பி இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்க ஒப்படைச்சிருக்கீங்க. சோழ நாட்டுக்கு சம்பந்தம் பேசுற கௌரவம் எனக்கு கிடைச்சிருக்கு. கண்டிப்பா இந்த திருமண சம்மந்தத்தை பேசி முடிச்சு நான் நல்ல முடிவோட வரேன் அப்படின்னு குமரன் அரசர்கிட்ட விடைபெற்று அங்கிருந்து கிளம்புறான். தான் காதலிச்ச பெண்ணுக்கு கணவன் தேடுற பொறுப்பை சோழ நாட்டு மன்னர் தான் கையிலே கொடுத்தது எண்ணி கவலைப்படுறதா, இல்ல சோழ நாட்டை ஒரு பெரும் ஆபத்திலிருந்து காப்பாற்ற போற ஒரு பெரும் பொறுப்பு தான் கையில இருக்கிறத நினைச்சு பெருமைப்படுறதான்னு குமரனுக்கு தெரியல. அரசு முறை பயணமா வெளியே கிளம்புன குமரன் சில நாட்கள்ல திரும்பவும் சோழ நாட்டுக்கு வரான். அவன் போன விஷயம் நல்லபடியா முடிஞ்சதா அரசர்கிட்ட தகவல் சொல்லிட்டு குமரன் அரசர்கிட்ட விடைபெற்று அங்கிருந்து கிளம்புறான். அந்த சமயத்துல இளவரசர் ஆல்ரெடி போர்க்களம் போயிருந்தாரு பாத்தீங்களா, அங்கிருந்து ஒரு தூது சோழ நாட்டுக்கு வருது. அதுல என்ன மெசேஜ் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சோழ இளவரசருக்கு அங்க இருக்கிற படைபலம் பத்தல அப்படின்ற விஷயம் அந்த தூது மூலயமா வருது. இந்த விஷயத்தை கேள்விப்பட்டு அதிர்ச்சி அடைந்த குமரன் தன்னுடைய உயிர் நண்பன் அங்க ஆபத்துல இருக்கான்றதை தெரிஞ்சுட்டு இளவரசருக்கு உதவி பண்றதுக்காக சோழ நாட்டில் இருக்க மீதி படை வீரர்களையும் தேவையான ஆயுதங்களையும் எடுத்துக்கிட்டு போர்க்களம் நோக்கி போயிட்டு இருக்கான். அதே சமயம் சோழ நாட்டுடைய வடக்கு பக்கத்துலையும் மேற்கு பக்கத்துலையும் பராந்தக சோழர் திருமண சம்மந்தம் ஏற்படுத்தி கொடுத்த காரணத்தால அந்த உறவின் பொருட்டு சோழ நாட்டின் எல்லைகள்ல இருக்க சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் சேர்ந்து சோழ நாட்டின் எல்லைகளை பாதுகாக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இப்ப பராந்தக சோழர் பிளான் பண்ண மாதிரியே சோழ நாடு சேஃப் ஆயிடுச்சு. அவருடைய மகன் இளவரசர் மட்டும் அந்த பக்கத்து நாட்டில் போர் புரிஞ்சிட்டு இருக்காரு. அங்க போர் ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு. சரியான நேரத்துல குமரனும் அவனுடைய படைகளும் போர்க்களம் புகுந்து இளவரசருக்கு உறுதுணையா நின்று சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. குமரன் வந்த பிறகு இளவரசருக்கு ஒரு புது உற்சாகமே வந்துருச்சு. இரண்டு பேரும் எதிரி படைகளை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்காங்க. போர் அன்னைய தேதியில மாலை வேளையில முடியுது. ரெண்டு பேரும் ஓய்வெடுக்கிறாங்க. இவ்வளவு நாள் குமரன் ஏன் போர்க்களத்துக்கு வரல அப்படின்ற விஷயத்த இளவரசர் ரொம்ப துருவி துருவி கேட்கும் போது குமரன் வேற வழி இல்லாம சோழ நாட்டுல என்ன நடந்தது என்ற விஷயத்த குமரன் சொல்றான். இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஏன் என்கிட்ட சொல்லல? ஒரு தூது நீ எனக்கு அனுப்பியிருந்தா நான் சோழ நாட்டுக்கு வந்து அப்பா கிட்ட பேசி இது எதுவுமே நடக்காம நான் பண்ணிருப்பேனே அப்படின்னு இளவரசர் கோவமா குமரனை பார்த்து கேட்கறாரு. நான் தூது அனுப்பியிருந்தா இதெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும் இளவரசே, அதனாலதான் நான் உங்களுக்கு தூது அனுப்பல அப்படின்னு குமரன் சொல்றான். ஏன் குமரா, ஏன் இது எனக்கு பண்ண, ஏன் இப்படி ஒரு பழிபாவத்துக்கு என்ன ஆளாக்கிட்ட அப்படின்னு இளவரசர் கேட்கறாரு. அதுக்கு குமரன் சொல்றான், ஒரு சோழ நாட்டு படை வீரனா என் நாட்டுக்கு என்ன நல்லதோ அதை தான் இளவரசியை நான் பண்ணேன் அப்படின்னு சொல்றான். இளவரசர் கண்கலங்கி நிற்கிறாரு. தான் நண்பனுக்கும் தான் தங்கச்சிக்கும் திருமணம் செய்து வைக்காம தானும் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன், சோழ நாட்டுடைய அரியணையில ஏற மாட்டேன் அப்படின்னு அவர் பண்ணி கொடுத்த சத்தியம் இப்ப பொய்யா போயிடுச்சு. அந்த விஷயம் அவரை உள்ளுக்குள்ள கொண்டுகிட்டு இருக்கு. அந்த சோகத்தோடையும் குற்ற உணர்ச்சியோடையும் அவர் மறுநாள் போருக்கு போறாரு. இளவரசருடைய அந்த குற்ற உணர்ச்சியால அவரால் முழு மனசோட போர்ல போராட முடியல. இதன் காரணமா சோழ படைகள் போர்க்களத்துல பின்னடைவை சந்திக்குது. வீரர்கள் அனைவரும் உயிர் தப்பிச்சு ஓடுறாங்க. கடைசியில இளவரசரும் குமரனும் அவங்களால எவ்வளவு சண்டை போட முடியுமோ அந்த அளவுக்கு சண்டை போடுறாங்க. நூற்றுக்கணக்கான வீரர்களுக்கு அகேன்ஸ்டா அவங்க ரெண்டு பேராலையும் ஈடு கொடுக்க முடியல. இளவரசர் அந்த போர்ல கொல்லப்படுறாரு. அவர் உயிர் போகுது. குமரனுக்கு உயிர் மட்டும்தான் போகல, ரத்த வெள்ளத்துல குத்துயிரும் கொலை உயிருமா அந்த போர்க்காலத்துல இருக்கான். அவனால நகரக்கூட முடியல. நடந்து முடிஞ்ச போர்ல சோழ இளவரசரும் குமரனும் இறந்து போயிட்டதா விஷயம் சோழ நாட்டுக்கு தெரிவிக்கப்படுது. ரத்த வெள்ளத்துல குத்துயிரும் கொலையுருமா இருந்த குமரனை போர்க்களத்துக்கு பக்கத்துல இருந்த மலை கிராமத்து மக்கள் குமரனை காப்பாற்றி பல மாசங்கள் அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அவனை மறுபடியும் நார்மல் நிலைமைக்கு கொண்டு வராங்க. சுயநினைவுக்கு வந்த குமரன் தன் நண்பன் இல்லாத இந்த உலகத்துல எனக்கு இந்த வாழ்க்கை வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி என்ன பண்றான்னா, தன் நண்பன் இளவரசருக்கு மிகவும் பிடித்தமான கடவுள் சிவன், அவருக்கு இந்த வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிவனுக்கு தொண்டு செய்யறதுக்காக தன்னுடைய வாழ்க்கையை சன்னியாசத்திற்கு அர்ப்பணிச்சு அங்கிருந்து தன்னுடைய வாழ்க்கையை மேற்கொள்றான். இந்த இடத்துல இந்த கதை முடியுது. ரொம்ப சந்தோஷமா தொடங்குன இந்த கதை ரொம்ப சோகமான ஒரு முடிவு தான் கொண்டிருக்கு. ஆனா இந்த சோகத்துக்கு யார் காரணம் அப்படின்னு நம்ம தனியா பின்பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது. சோழர் தன் மகள் மேல் வைத்திருந்த கண்மூடித்தனமான பாசமா, இல்ல அந்த மகள் தன்னுடைய காதல் வாழ்க்கையில தகுதி இல்லாத ஒரு மனிதனை தன்னுடைய கணவனா தேர்ந்தெடுத்ததின் காரணமா, அதுவும் இல்லைன்னா பராந்தக சோழர் தன் மகளுடைய திருமண விஷயத்துல தன் உயிர் நண்பனான கண்டாரனை அவமதிச்சது காரணமா? இப்படி இங்க யார் மேல தப்பு சொல்றதுன்னு பார்த்தா ஒவ்வொருத்தவங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்க்கும்போது அவங்க சரியான விஷயத்தை தான் செஞ்சிருப்பாங்க. யார் மேலேயும் தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. எனக்கு இந்த கதை ரொம்பவே டச்சிங்கா இருந்தது, ரொம்பவும் இன்வால்மெண்ட்டாக இருந்தது. உங்களுக்கு ஹிஸ்டாரிக்கல் நாவல் படிக்கணும், சினிமாட்டிக்காக ஒரு கதை இருக்கணும், ஆனால் பொன்னியின் செல்வன் மாதிரி பெரிய புக்கெலாம் என்னால் படிக்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த புக்கு உங்களுக்கானது தான். இது ரொம்ப சின்ன புக்கு தான், ஆனால் இதில் கொடுத்துருக்க கதை ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கும். கண்டிப்பாக உங்களை படித்து முடிக்கிற வரைக்கும் எங்கேஜிங்காக வச்சுக்கும். சம்டைம்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா புக்ஸ் எல்லாம் பெருசாக இருக்குன்ற காரணத்துக்காக அதை ஆடியோ புக்காக டவுன்லோட் பண்ணி படிப்பாங்க.
நீங்கள் அந்த மாதிரி நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக இந்த புக்கு உங்களுக்கானதாங்க. இது ஹிஸ்டாரிக்கல் புக் ப்ளஸ் ரொம்ப சின்ன புக்குன்றதால இது நீங்கள் ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஸ்டோரியும் உங்களுக்கு ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த புக்கை நீங்கள் தைரியமாக ட்ரை பண்ணலாம். ஓகே நண்பர்களே, இந்த புக்கில் நான் படித்தது எனக்கு பிடிச்சது எல்லாத்தையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு புத்தகத்தோட வந்து கண்டிப்பாக நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for your time. நன்றிகள்.